இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஓநாயும் வெள்ளாடும் ஒன்று சேர முடியாது என கூறியிருந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பதிலடி கொடுத்துள்ளார். சென்னை காமராஜர் சாலையில் உள்ள மாநில உயர்கல்வி மன்ற வளாகத்தில் ஜெயலலிதா சிலைக்கு ஓ பி எஸ் மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுகவின் தொடர் தேர்தல் தோல்விகளுக்கு ஒற்றை தலைமைதான் பதில் சொல்ல வேண்டும் என்றார்.
அரசியல் சூது, சூழ்ச்சி, வஞ்சனை, நம்பிக்கை துரோகம் இவைகளெல்லாம் யாரால் அரசியல் அரங்கேற்றப்பட்டது என்பதையும், அதற்கு பின்னாலே பதினோரு தேர்தல்களிலும் கழகம் தோல்வியைத்தான் சந்தித்தது என்பதையும், இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்று அடம்பிடித்து அதை ஏற்றுக்கொண்டவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். அதைத்தான் நான் சொல்கிறேன். அவரவர்கள் இதயங்களில் இருக்கின்ற மனச்சாட்சி இல்லாமல் பேசுகின்றவர்கள் எதை வேணாலும் பேசிக்கொள்ளலாம். எங்கள் வாய் நல்ல வாய், அவர்கள் வாய் என்ன வாய்ன்னு நீங்களே தீர்மானித்து.
தொடர் தேர்தல் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அதிமுகவினர் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என முன்னாள் எம்பி ஓ பி ரவீந்திரநாத் கேட்டுக் கொண்டார். சென்னை போயஸ் கார்டனில் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு ஓ பி ரவீந்திரநாத் மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஓநாய் வெள்ளாடு கதையை யாரோ எழுதி கொடுத்து இ பி எஸ் பேசுவதாக விமர்சித்தார்.
தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்துக் கொண்டு வருகின்றது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி பெறணும். வெற்றியை நோக்கி இந்த இயக்கம் செல்ல வேண்டும் என்றால் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். இதை ஐயா அவர்கள் சொல்லிட்டாங்க. புரிந்தவர்களுக்கு புரிந்து நடந்தால் அனைவருக்கும் நல்லது. புரியாமல் நடந்தால் தமிழகத்தினுடைய மக்களும் முக்கியமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உண்மையான தொண்டர்கள் தக்க பாடத்தை புகட்டுவார்கள்.
துரோகிகளும் விசுவாசிகளும் ஒன்று சேர முடியாது, ஓநாயும் வெள்ளாடும் ஒன்று சேராது, அது மாதிரி வந்து துரோகிகளும் விசுவாசிகளும் ஒன்று சேர முடியாது. உங்களுடைய பார்வையில் எப்படி?
யாரோ எழுதி கொடுத்து அவர் பேசிட்டு இருக்காருன்னு தான் நான் கருதுவேன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.